கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் சிந்தனைகளும் உம்முடைய சமூகத்தில் ஒன்றாய் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த அதிகாலை நேரத்திலே தொலைபேசி வாயிலாக கூடி வந்திருக்கிற எனது அருமையான சகோதர சகோதரிகளை நான் மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. இந்த புதிய மாதத்தின் துவக்கம் ஒருவேளை சிலருக்கு அற்பமாய் இருந்தாலும் முடிவோ அது நமக்கு சம்பூரணமாய் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லாகவே மனநிறைவோடு இந்த மாதத்தை நாம் கடந்து செல்வோம். இன்றைக்கும் நம்ம தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட தலைப்பு சென்ற வாரத்திலே நம்ம தியானித்த அதை தழுவின ஒரு தலைப்பாய் எடுத்துக்கொள்ளலாம். சென்ற வாரம் நம்ம எரிகோ பட்டணத்தை குறித்து தியானம் பண்ணோம். எரிகோ பட்டணத்தை குறித்து தியானம் பண்ணுகிற பொழுது கடைசியாக அந்த ராகாப் என்கிறதான ஒரு ஸ்திரீனுடைய சம்பவத்தை சொல்லி முடித்தோம். அந்த ராகாப்பினுடைய சம்பவத்துல தொடர்ச்சியாய் சில காரியங்களை நம்ம பார்க்கலாம். அசுத்தத்திலிருந்து பரிசுத்தம், இந்த தலைப்புல சில வசனங்களை நம்ம தியானம் பண்ணலாம். அசுத்தத்திலிருந்து பரிசுத்தம். அசுத்தம் என்றால் என்ன? பரிசுத்தம் என்றால் என்ன? அசுத்தம் என்பது அது கடவுளுக்கு நேர் எதிர்மறையானது. கடவுள் செய்கிறதெல்லாம் நன்மைக்கு ஏதுவா செய்வாரு, அதுக்கு எதிர்மறையா இருக்கிறதெல்லாம் அசுத்தம். பரிசுத்தம் என்று சொல்லுகிற பொழுது கடவுள் செய்வது எல்லாம் நன்மைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த நன்மையான காரியங்கள். அப்ப மனிதன் கடவுளால தன்னுடைய சாயல்ல படைக்கப்பட்ட மனிதன் எதை பின்பற்ற வேண்டும், எதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ப அசுத்தத்திலிருந்து பரிசுத்தம் என்ற ஒரு தலைப்புல சில வசனங்களை நம்ம சம்பவங்களையும் வசனங்களையும் நம்ம தியானம் பண்ணலாம். குறிப்பாக சென்ற வாரம் நம்ம போகும்போது அந்த ராகாப் என்கிறதான வேசி எப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு வாழ்வு மறுவாழ்வு கொடுத்து அந்த காப்பாற்றி அந்த பெரிய ஒரு சம்பவம் நடக்க இருந்தது. அந்த ரெண்டு போர் வீரர்களும் ராகாப் வீட்டில் தங்கி அதன் பிறகு அவர் கடந்து போகிற பொழுது அந்த மேல் இடத்துல இருந்து அந்த எரிகோ பட்டணத்தினுடைய மதிர்ச்சுவரிலிருந்து அலங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருந்து அவர்களை இறக்கி விட்டு காப்பாற்றினாங்க. அதன் வழியா நடந்தது என்னன்னு சொல்லி நம்ம தியானம் பண்ணோம். அந்த ராகாப் என்கிறவங்க நம்ம வேசி என்று இந்த நமக்கு வேதாகமத்துல சொல்லப்பட்டிருந்தாலும் கூட சிலர் சில விதமா எழுதுறாங்க. சில புத்தகங்களிலே சில வெளிப்பாடுகளிலே சொல்லுகிற பொழுது அவர்கள் வேசி என்று சொல்ல பொழுது விபச்சாரி, பல ஆண்களோட அவங்க தொழில் பண்றவங்கன்றதை தான் நம்ம சித்தரித்து அதை விவரித்து பார்ப்போம். பொதுவா நம்ம தமிழாக்கத்துல அப்படிதான் நம்ம யோசிப்போம் எல்லாருமே. ஆனா வேறு விதமா கூட அவங்கள சொல்றாங்க. தாசி என்கிறதான ஒரு வம்சாவழி இருந்து கொண்டிருந்தது பழைய நாட்களில, மன்னர்கள் ஆட்சி காலத்துல. நம்ம தமிழ்நாட்டுல கூட ராஜராஜ சோழன், பாண்டியராஜன், சேரன் இவங்கெல்லாம் ஆளுகிற பொழுது தாசி என்கிறதான ஒரு ஸ்திரீ இருப்பாங்க. அவங்களுடைய வம்சா வழியா வருவாங்க. அவங்க அவங்க யாருன்னா அந்த கோயில்ல, இந்து கோயில்ல இருப்பாங்க. அவங்க வந்து சின்ன, அவங்களுக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய கோயிலே விட்டுருவாங்க. அது என்ன ஆகும்னா வளர்ந்து ஆண் குழந்தைய அழிச்சிருவாங்க, பெண் குழந்தைய அப்படியே வச்சிருவாங்க. அந்த பெண் வளர்ந்து அந்த கோயிலே இருக்கும்போது அது தான் அது வேசியா வேசித்தனத்துக்காக அது பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி ஒரு தாசி குலம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வம்சா வழியில வந்தவர்களாய் இருக்கலாம் இந்த ராகாப் என்கிறவங்க அந்த காலத்துல அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சம்பவம், ஒரு நடைமுறை எழுதப்படுகிறது. அப்ப ராகாப் என்கிறவங்க வேசித்தனம் பண்ணிருக்க முடியாது. அவங்க வந்து தாசி குலத்துல, அந்த தாசிகள் இருக்கக்கூடிய அந்த வம்சத்துல அவங்க பிறந்திருக்க கூடும், ஆனா அவங்க வேசித்தனம் பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்றாங்க. இது எல்லாம் வந்து ஒரு கற்பனையா தான், வேதாகமத்தில் அதனுடைய விவரம் நமக்கு சொல்லப்படலை. அப்போ அவங்க வந்து சரீரத்துல ஒருவேளை கரைப்படிந்திருக்கலாம், இப்படி சொல்ல மூன்றாவது விஷயமா ராகாப் என்கிற சரீரத்துல வேணா கரைப்பட்டிருக்கலாம், பாவப்பட்டிருக்கலாம், ஆனா அவங்களுடைய உள்ளமோ ரொம்ப சுத்தமா இருந்திருக்கிறது என்று சொல்லி. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருவேளை அவங்க மனதறிந்து அந்த வேசித்தன பாவம் செய்யவில்லை, கட்டாயத்துக்காக செய்யப்பட்டவங்க அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னு சொன்னா ஆஹ் சேதமாகாதவள், அதாவது ராகாப் என்கிற வார்த்தைக்கு சேதமாகாதவள் என்று மறுபெயர் சொல்லப்படுகிறது. அதுல குறிப்பாக எபிரேயர் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிற பொழுது, எபிரேயர் பதினொன்று முப்பத்தி ஒன்னு, விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுகாரரை சமாதானத்துடனே ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோட கூட சேதமாகாதிருந்தாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சேதமாகாதிருந்தாள் சொன்னா என்ன அர்த்தம்? அவ வந்து மற்ற மக்களோட, அதாவது அந்த இஸ்ரவேல் மக்கள் எரிகோ பட்டணத்தை பிடிக்கிற பொழுது மக்களெல்லாம் அழிச்சிட்டாங்க. அவன் ஆடு மாடு அவங்களுடைய பொருட்கள் எல்லாம் சேதப்படுத்தி அழிச்சிட்டாங்க. ஆனா இந்த ராகாப் என்கிறதான வேசி மட்டும் சேதமாகாதிருந்தாள் அப்படின்னு சொல்லி ஒண்ணு எடுத்துக்கொள்ளலாம், ஒரு பாயிண்ட். இன்னொரு பக்கம் அவள் சரீரத்திலே பாவம் செய்தாலும் ஆத்துமா சேதப்படவில்லை, ஆத்துமா அவளுக்கு அழிவுக்கு நேராக கொண்டு போகப்படலை. அவ கட்டாயமாக்கப்பட்டு நிர்பந்தப்படுத்தப்பட்டு ஒருவேளை அந்த அந்த தொழிலுக்கு அவள் ஆளாகி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆகவே அவளுக்கு ராகாப் என்கிறதான ஸ்திரீயினுடைய மறுபெயர் சேதமாக சேதமாகாமல் இருப்பாள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம். இப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தாலும் இது நம்ம வந்து ஆராய்ந்து பார்க்கிறோம், இப்படி இருக்குமா இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு. ஆனா வேதம் அப்படி சொல்லப்படலை, வேசின்ற ஒரே வார்த்தையில முடிச்சு முடிச்சிடுது. இப்ப யோவான் சுவிசேஷ புத்தகம் எட்டாவது அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை பார்க்கும்போது அந்த மூணு நாலு வசனம் தொடங்கி பதினோரு வசனம் வரைக்கும் ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு வேசி அவ விபச்சாரி விபச்சாரம் செய்து கையும் மெய்யுமாக பிடிக்கப்படுகிறாள். இது புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. கையும் மெய்யுமாய் அவளை பிடித்து கொண்டு வந்து என்ன பண்றாங்க, இயேசு கிறிஸ்துவனிடத்துல கொண்டு வந்து இயேசு கிறிஸ்து கிட்ட எப்படியாவது குற்றம் கண்டுபிடிக்கணும்ன்றதுனால பரிசேயரும் சதுசேயரும் அங்க வேத பாரகர்களும் அவளை கொண்டு வந்து இயேசு கிறிஸ்துவன்கிட்ட நிறுத்தி, இந்த ஸ்திரீ வேசித்தனம் பண்ணினதை நாங்கள் கையும் மெய்யுமாக கண்டோம், அதனால பிடித்து வந்தோம். மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தின்படி ஒருவள் வேசித்தனம் செய்தால் அவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே நியாயப்பிரமாணத்துல, அதை குறித்து உம்முடைய காரியம் என்ன, நீ என்ன சொல்லுகிறாய் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவனிடத்துல கொண்டு வந்து அவளை நிறுத்தி அவர்கிட்ட கேட்கிறாங்க. இதுல உள்ள உள்நோக்கம் என்னன்னு சொன்னா, இந்த வேசியை பிடிச்சிட்டோம் அவளை கல்லெறிந்து கொல்லணும்ன்றது முக்கியம் இல்லை அவங்களுக்கு, இயேசு கிறிஸ்துவனிடத்துல குற்றப்படுத்தணும் அவரை எப்படியாவது, அதுதான் அவங்களுடைய உள்நோக்கம். அதனால அதை கொண்டு வந்து அந்த ஸ்திரீயை கொண்டு வந்து நிறுத்தி அவங்க கேட்கிறாங்க. அவர் அதற்கு ஒன்றுமே சொல்லல. ஏராளமான கூட்டம் சேர்ந்துருச்சு. ஒரு அப்படியே வழி போக்கரெல்லாம் அப்படியே இருக்கிறவங்க எல்லாம் வர்றவங்க போறவங்க எல்லாம் கூடி நிறுறாங்க. அவரை சுத்தி நிக்கிறாங்க. வேத பாரகர்களும் பரிசேயரும் சதுசேயரும் நிக்கிறாங்க. அப்போ பெரிய பெரிய ஆசாரியர், பிரதான ஆசாரியர்லாம் நிக்கிறாங்க. இப்படி பல பலதரப்பட்ட பெரிய முக்கியஸ்தர்களும் பொது ஜனங்களும் கூடி வந்து நிக்கிறாங்க, சுற்றி நிக்கிறாங்க. நடுவுல அந்த வேசி நிக்கிறாங்க. இந்த இயேசு கிறிஸ்து என்ன பண்றாங்க, அவங்க ஒரு காலின் கட்ட விரலினாலே கீழே எழுதிக்கிட்டு நிக்கிறார். நல்லா கவனிக்கணும் தான். அப்படி நிற்கும் போது அவரை தொந்தரவு பண்றாங்க. நாங்க கேட்கிறோம், கேள்வி கேட்கிறோம், நீங்க சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி அவரை வற்புறுத்தி கேட்கிறாங்க. அப்போ அவர் நிமிர்ந்து பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு, உங்களிலே பாவம் செய்யாதவன் அவள் மீது முதல் கல்லை எறிங்க, அதன் பிறகு மற்றவர்கள்லாம் கல் எறிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மீண்டுமாக அவர் தரையில எழுத ஆரம்பிச்சிடறாரு. காலில் எழுதிக்கிட்டே இருக்கிறார் சும்மா. இப்படி சொன்ன பிறகு ஆஹ் அங்கு வேத பாரகர்களும் பரிசேயரும் சதுசேயரும் ஆசாரியர்களும் பொதுமக்களும் அப்படி ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து அவங்க உணர்த்தப்பட்டு குற்ற உணர்வு, பாவம் செய்த குற்ற உணர்வு, அதாவது அவங்களுடைய வாழ்வில அசுத்தம் இருந்தபடியினாலே, அங்க பரிசுத்தம் இல்லை, அசுத்தம் இருந்தபடியினாலே மெதுவா ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா வெளியில போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே ஆஹ் கழண்டு வெளியில அப்படியே போயிடுறாங்க. நானு ஐயோ எனக்கு இந்த குறைபாடு இருக்குது, நான் எப்படி முதல் கல்ல எறிவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போக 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 அங்க இருக்கிறவங்க எல்லாருமே கடந்து போயிடுறாங்க. ஒருத்தர் கூட கல் எறியல அந்த அந்த ஸ்திரீ மீது. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் நிமிர்ந்து பார்க்கறாரு. அப்போ யாருமே காணாங்க. அவர் அந்த ஸ்திரீயை கொண்டு வந்தவங்களும் காணாம், பொதுமக்களா கூடி வந்தவங்களையும் காணாம், யாருமே இல்லை. அப்போ அந்த ஸ்திரீ மட்டும் நிக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் கேட்கிறாரு, உன் மீது யாரும் கல்லெறியவில்லையா அப்படின்னு. இல்ல ஆண்டவரே அப்படின்னு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நானும் உன்னை குற்றப்படுத்தி உனக்கு தண்டனை கொடுக்கல, இனி பாவம் செய்யாதே, நீ போ அப்படின்னு சொல்லிடுறாரு அந்த ஸ்திரீயை. இதுல இருந்து என்ன தெரிந்து கொள்ளுகிறேன்னா, எல்லா மனுஷர்களும் அசுத்தத்துல இருக்கிறோம். அதுதான் அந்த அதனுடைய உள்ளான அர்த்தம். அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி எல்லா மனுஷர்களும் அசுத்தத்துல இருந்தாங்க. அப்ப இந்த அசுத்தமான மனுஷன் இன்னொரு மனுஷனை போய் எப்படி நீ அசுத்தமா இருக்கிறன்னு சொல்ல முடியும்? ஆகவே தான் குற்ற உணர்வு உள்ளவர்களாய் அவர்கள் கடந்து போனார்கள் என்று இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. இதனுடைய உள்ளான காரியம் என்ன, இதை குறித்து நம்ம என்ன முடிவு எடுக்க போறோன்றது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரத்துல ரெண்டு மூணு வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்க வம்சாவழி எழுதப்படுகிறது. இவன் இவனை பெற்றான், இவன் இவனை பெற்றான், இவன் இவனை பெற்றான்னு சொல்லி எழுதிக்கிட்டே வராங்க. அப்ப வரும்பொழுது யாக்கோபு யூதாவை பெற்றான். அங்க கவனிக்கணும். மத்தேயு முதலாவது அதிகாரம் வசனம் ரெண்டு மூன்று வசனம் தொடர்ச்சியா வாசிக்கிட்டே வந்தா வம்சாவழி அப்படி. அப்போ யாக்கோபு யூதாவை பெற்றான். யூதா பாரேஸ் என்கிறதான பையனை பெற்றாரு. இப்படி பெற்று வந்துகிட்டே இருக்குது. கடைசியில போ போவாசை யார் பெற்றதுன்னா இந்த ராகாப் பெற்றாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நல்லா கவனிக்கணும். அப்ப யாக்கோபு வம்சாவழியில யூதா, யூதாவுடைய வம்சத்துல போ பாரேஸ், அப்படியே வம்ச வழி வரும்போது அங்க ராகாப், ராகாப்புக்கு பிறந்த ஒரு போவாஸ். இந்த போவாசனுடைய சந்ததி தொடர்ந்து வரும்போதுதான் அங்க தாவீது, தாவீதுனுடைய வம்சத்துல அப்படியே இயேசு கிறிஸ்து வரார். இது அன்னைக்கு நம்ம பேசணும். இப்ப மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அடுத்து நீங்க ஆதியாகமத்துல பார்க்கும் பொழுது இருபத்தி ஏழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, யாக்கோபு என்பவர் என்ன பண்ணாராம், தகப்பனிடத்திலே பொய் சொல்லி ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். இந்த யாக்கோபனுடைய வம்சத்துல தொடர்ச்சியா இயேசு இயேசு வந்தார்ன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த யாக்கோபே என்ன பண்ணாரு, அவங்க அப்பா கிட்ட இருக்கும்போது ஒரு பொய் சொல்றாரு. அண்ணனுக்கு தான் அந்த ஆசீர்வாதம் கிடைக்கணும். அண்ணனுடைய ட்ரெஸ் எடுத்து தான் போட்டுக்கிட்டு ஒரு ஆட்டு தோலை எடுத்து கை கால்லாம், ஏன்னா அண்ணனுக்கு முடிகள் நிறைஞ்சிருக்கும் க உடம்பெல்லாம், அதன் போல தன்னுடைய தாயினுடைய கற்பனையினால தாயினுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததுனால தன்னுடைய தகப்பன் ஈசாக்கின் இடத்துல போய் பொய் சொல்றாரு. ஒரு பொய்யான சம்பவத்தை சொல்லி நான் தான் ஏசா, நான் தான் ஏசா மூத்த மகன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி, தகப்பன் கண்ணு தெரியாத இருந்ததுனால அவனுடைய தடவி பார்த்து அவனுடைய வஸ்திரத்தை மோந்து பார்த்து இது என்னுடைய மூத்த மகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அப்ப இந்த ஆசீர்வாதம் யாருக்கு கொடுக்கணும்னா நியாயப்படி ஏசாவுக்கு தான் கொடுக்கணும். ஆனா பொய் சொல்லி இந்த யாக்கோபு வாங்கிக்கிறார். அவருக்கு தான் இந்த யாக்கோபுன்ற வார்த்தைக்கு மறுபெயர் எத்தன் என்று சொல்லப்படுகிறது. எத்தன் சொல்லிட்டா என்ன அர்த்தம்னா, அவன் வந்து காட்டி கொடுக்கிறவன் அல்லது பொய் சொல்றவன் அல்லது திருடன், இப்படி பல சூழல்ல அந்த பேரை சொல்லலாம் எத்தன்ற வார்த்தைக்கு. அப்ப இந்த எத்தனுடைய எத்தனாக இருந்து அந்த சம்பவத்தை செய்கிறத வேதத்துல நம்ம அறிகிறோம். ரெண்டு, ஆதியாகமம் முப்பத்தி எட்டாவது அதிகாரத்துல ஒன்பது பதினஞ்சு பதினெட்டு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா, இந்த யாக்கோபுக்கு பிறந்த யூதா இருக்கிறார் இல்லைங்களா? இந்த யூதா பாரேஸ் என்கிறதான மகனை பெற்றார். இது யார்கிட்ட பெற்றார் அவரு? நல்லா கவனிச்சு பார்க்கணும். அங்க தாமார் என்கிறதான தன்னுடைய மருமகள். அந்த மருமகள் இருக்கும் பொழுது இவர் இவருக்கு இந்த தன்னுடைய மகன் பாரேஸ் என்கிற என்கிறவனை அந்த தாமார் இடத்துல தான் பெற்கிறார். எப்படின்னா, தன்னுடைய மனைவி மூன்று பெண் ஆண் பிள்ளைகளை பெற்றுறாங்க, இறந்துடுறாங்க. இறந்து கொஞ்ச நாள் அவரு அமைதியா இருக்கிறாரு. அதுல ரெண்டு பையன், ஒரு மூத்த பையனுக்கு கல்யாணம் பண்றாரு. அந்த கல்யாணத்துல உள்ள பொண்ணு தான் இந்த தாமாரு. இந்த அவளுக்கு இறந்துடுறான் கொஞ்ச நாள். அடுத்து இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்றாரு, அதே பொண் அதே பொண்ணு இந்த தாமாரு. ஏன்னா அந்த காலத்தினுடைய மோசேயினுடைய சட்டத்திட்டத்தின்படி மூத்தவனுடைய மனைவி மூத்தவன் இறந்துட்டா தன்னுடைய அடுத்த தம்பி கட்டிக்கணும், அவனும் இறந்துட்டா அடுத்த அவன் கட்டிக்கணும். இப்படி அவங்க வம்சம் உருவாக்கி கொடுக்கணும். இது வந்து மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்துல இருக்கு இருக்கிறது. ஆகினால என்ன பண்ண, தன்னுடைய அண்ணியார தம்பி கட்டுறாரு. அந்த தம்பி இறந்து போயிடுறாரு. மூணாவது ஒரு பையன் சின்ன பையனா இருக்கிறான். அந்த நேரத்துல அவளை கட்டி கொடுக்கறான்னு சொல்லிட்டு அவனை தாய் வீட்டுக்கு அனுப்புறாங்க. அங்க போயிட்டு எனக்கு வம்ச வழி ஆகிறதுக்கு கடைசி இளைய பையனும் நல்ல வாலிபன் ஆயிட்டான், ஆனா அவனுக்கு எனக்கு கொடுக்காம வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மாமனார் அந்த பக்கமா மா ஆடுகளை முடி கத்தரிக்கிறதுக்கு போகும்போது ஒரு வேசி என்ற வேஷம் தரித்து அவள் நடு வராந்தரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறா. அப்போ அவளோட இவன் இணைந்து ஆஹ் அந்த பாரேஸ் என்கிறதான பிள்ளையை பெற்கிறான். இந்த பாரேஸ் வழியாகத்தான் அப்படியே தொடர்ச்சியா வருகிற பொழுதுதான் அந்த வம்சாவழி ராகாபு அவங்க எல்லாம் அது அதெல்லாம் வருது அப்படி. அப்ப நல்லா பாருங்க, ஒவ்வொரு இடத்துலயும் தவறு என்ன நடக்குதுன்னா அந்த அசுத்தம் என்கிறதான தவறு நடக்கிறது. யாக்கோபு தவறு பண்றாரு, யூதா தவறு பண்றாரு, பாரேஸ் தவறு பண்றாரு, இப்படி அப்புறம் அது வழியா வந்த அந்த தாசியா இருந்த ராகாப் தவறு பண்றாங்க. இப்படி எல்லாம் எல்லாமே அசுத்தம் அசுத்தம் அசுத்தம். இதுக்குதான் அந்த வசனத்தை நான் உங்களுக்கு போடிட்டு காமிக்கிறேன். இப்படி வந்துகிட்டே இருக்குது. இந்த பாரேஸ் என்கிறதான மனுஷனை பார்க்கும்போது மத்தேயு ஒன்னாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல அந்த பாரேஸ் என்கிறதான பெயரை குறிப்பிடுறாங்க. அவன் யார் இடத்துல? தாமார் இடத்துல பிறந்தான். தாமார் யாருன்னா மருமகள் கிட்ட மாமனார் பிரவேசித்தது நிமித்தமாய் பிறந்த பிள்ளைதான் இந்த பாரேஸ். அப்போ எல்லாருமே இங்க பாவம் செய்துதான் வம்சம் வளர்ந்துகிட்டே வருது தொடர்ச்சியா. இப்படி வருகிற பொழுது இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி சரி கடைசி இன்னொன்னு சொல்லி முடிக்கிறேன். பழைய ஏற்பாட்டுல ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் மூன்று நாலு வசனம், அடுத்தது இருபத்தி நாலாவது வசனம். இதெல்லாம் நீங்க வீட்டுல இருக்கும்போது வாசித்து பாருங்க, நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு சாமுவேல் பதினோராவது அதிகாரம் மூணு வசனம், மூணாவது வசனம், நாலாவது வசனம், இருபத்தி நாலாவது வசனம். இதெல்லாம் பார்க்கும்போது தாவீது தன் அரச அரசாட்சியில் ஆண்டு கொண்டிருக்கிற பொழுது தன்னுடைய பலகணி வழியா பார்க்கிற பொழுது ஒரு பெண் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க யாரு சொன்னா பத்சேபாள். அந்த பெண்ணு ரொம்ப ரூபவதி, அழகா இருக்கிறான்னு கண்ட உடனே அவன் மேல இச்சித்து அவளை கொண்டு வர சொல்றான். தன்னுடைய வீரர்களை அனுப்பி கொண்டு வராங்க. அவளோட இணைந்து ஒரு குழந்தை பிறக்குது. இது என்ன, ஒரு ராஜா தேவனுக்கு பிரியமான தாவீது. தாவீதுக்கு இருக்க சிறப்பு வந்து வேதத்துல அவரை காட்டிலும் வேற ஒன்று கொடுக்கப்படலை. ஆண்டவருக்கு நேசிக்கிறார் ஆண்டவர், அவ்வளோ அருமையான ஒரு ராஜா. ஆனா அவன் பாவம் இங்க என்ன நடக்குதுங்கன்னா பத்சேபாள் இடத்துல பிரவேசித்தனால அவன் பாவம் செய்யறார். அப்ப இந்த பத்சேபாள் இடத்துல பிறக்கிறது தான் ஒரு ஒரு குழந்தை பிறந்து இறந்துடுது. இரண்டாவதாக இன்னொரு குழந்தை பிறக்கும் போது தான் அவன் சாலமோன். இந்த சாலமோன் வம்சா வழியாக தான் இஸ்ரவேல் ராஜாக்கள் தொடர்ச்சியா வராங்க. அப்புறம் தான் இயேசு கிறிஸ்து வராரு. இப்படி ஒவ்வொன்றையும் எடுத்துக்கொள்ளுகிற பொழுது எல்லாரும் பாவம் செய்கிறார்கள். அழகா எழுதுறாரு நம்ம அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுறாரு ரோமருக்கு எழுதும் பொழுது, பூமியில எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள் அப்படின்றாரு. எல்லாரும் பாவம் செய்யறாங்க. அப்ப தேவனுக்கு பிரியமா இருந்தவர்களும் பாவம் செய்யறாங்க, பிரியமா இல்லாதவங்களும் பாவம் செய்யறாங்க. அப்புறம் அதுலதான் வம்ச வழி. இப்படி பாவம் செய்தவர்கள் வழியாக பார்க்கும் பொழுது இவர்கள் வழியாக தான் இயேசு கிறிஸ்து வர. ஏங்க இது நடந்தது, இது எப்படி இது சாத்தியம்? ஏன்னு சொன்னா வேதாகமத்தை நம்ம எடுத்துக்கிறோம். வேத புத்தகம் உள்ள இருக்கிற எவ்வளோ பரிசுத்தமான வார்த்தைகளுக்கு அடங்கி இருக்கிற மூடி வைக்கப்பட்டிருக்கிற மேல் கவர் எப்படி இருக்குது? கருப்பா இருக்குது. நல்லா பாருங்க, மேல் கவர் மேக்சிமம் கருப்பா தான் இருக்கும். இப்ப புது புது விதமா வந்துடுச்சு. வேத புத்தகத்துல வேற வேற கலர் எல்லாம் போடுறாங்க, பிரவுன் போடுறாங்க, ரெட் போடுறாங்க, வேற வேற போடுறாங்க. ஆனா ஆரம்ப காலத்துல இருந்து வேத புத்தகத்துக்கு மேல் க மேல் பக்கம் வந்து கருப்பு தான் இருக்கும், பிளாக். ஏன் இது யாருக்காவது தெரியுமா? ஒருவேளை உங்களுக்கு தெரியும், டக்குன்னு சொல்லுங்க யாராவது தெரிஞ்சா.
ஆ.
வேதாகமத்துக்கு மேல் பக்கம் ஏன் கருப்பா இருக்குது? என்ன காரணத்துக்காக கருப்பு வச்சாங்க தெரியுமா? சரி, நேரம் கடந்து போகுது, நான் சொல்றேன்.
பாவம்
ஆ சொல்லுங்க.
பாவம் தானே கற்பு மேலாட்டமா பாவம் உள்ளுக்குள்ள பரிசுத்தமாக வேணாம்.
சோத்திரம், வெரி குட், நல்லது, உண்மைதான். ஏன் கருப்பு வைக்கிறாங்கன்னு சொன்னா, வேத இந்த கருப்பு பாவ வாழ்க்கையில வாழ்கிற மக்கள், பாவத்துல நிறைந்திருக்கிறவர்கள். இப்ப நான் சொன்ன வசனத்தின் சொன்ன வசனத்துல சொன்னது போல பரி அசுத்தத்திலே வாழ்கிற மக்கள். அசுத்தம் என்றால் எதை குறிக்கிறதுன்னா கருப்பு, பாவம், பிசாசு, சாத்தான், இவைகளெல்லாம் கருப்பு, இருட்டு, இருள் சூழ்ந்திருக்கிற காரியம், அதை தான் குறிக்கப்படுகிறது. நீங்க ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் சொல்லுது, நல்ல கவனிங்க. ஏசாயா ஒன்பது ரெண்டுல தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்திலே குடியிருக்கிறவரின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. இதையே தான் இங்க அதே வசனத்தை நிறைவேற்றும்படியாக மத்தேயு சுவிசேஷம் நாலாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் சொல்லுது. மத்தேயு நாலு பதினஞ்சு, இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசைகளில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசினாலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது அப்படின்னு சொல்றாரு. அப்போ தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தை இங்கே நிறைவேறி முடிக்கிறது. அப்ப பெரிய வெளிச்சம். இந்த வெளிச்சம் எது? வெளிச்சம் இல்லாத இருள் எது? இருள் என்பது இந்த மேல் கவர், வெளிச்சம் என்பது உள்ள இருக்கிறது. இதுதான். அப்போ எதனால அந்த வெளிச்சம் உள்ள வருது? மேல இருட்டா இருக்கிற சூழல் மாறி வெளிச்சம் எப்படி வருது? அப்போ மக்கள் எல்லாரும் பாவம் செய்கிறது இதை வந்து இருட்டா இருள் காண்பிக்கிறாங்க. பாவத்திலிருந்து மீட்பு கிடைக்குது இயேசு கிறிஸ்துவின் வழியா. அந்த மீட்பு தான் வெளிச்சத்தை உண்டு பண்ணி கொடுக்கிறது. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்களை வாசிக்கிற பொழுது அங்க என்ன சொல்லுது பாருங்க. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன் மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். எப்போ கர்த்தர் நம்மை மீட்டு நம்ம மேல் உதிக்கிறாரோ, பரிசுத்த ஆவியான நம்ம மேல் வருகிறாரோ, நம்ம இந்த உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறோம், வெளிச்சமா மாறி விடுகிறோம். இதுதான் மேல்கவர் கருப்பா இருந்தாலும் நம்ம தேவ அன்பிலே நிலைத்திருக்கிற பொழுது, அல்லது தேவனை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது, தேவனோடு வாழ்கிற பொழுது நம்முடைய வாழ்வு வெளிச்சத்தை உண்டு பண்ணுகிறது என்பதை இதன் மூலமா நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே தான் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல அழகா சொல்றார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றார், ஒளியின் பிள்ளைகளை பார்க்கிலும் இந்த பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் தங்கள் சந்ததியிலே அதிக புத்ம புத்திமான்களா இருப்பார்கள் என்று சொல்றாரு. அப்போ ஒளியின் பிள்ளைகள் யாரு?
இந்த பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் யாரு? ஒளியின் பிள்ளைகள் வந்து கிறிஸ்தவ பிள்ளைகள், கடவுளை அறிந்தவர்கள், கடவுளுக்குள்ளாக வாழ்கிறவர்கள். இப்பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் யாருன்னா உலக மக்கள். இன்னைக்கு பிரதமர், நீதிபதிகள் இல்லையா, மருத்துவர்கள், பெரிய பெரிய இராணுவ அதிகாரிகள், இவங்கெல்லாம் யாருன்னா இந்த பிரபஞ்சத்தின் பிள்ளைகள். அவங்க எல்லாம் ரொம்ப புத்திசாலியா இருக்கிறாங்களாம். ஆண்டவர் சொல்றாரு, இத வேதத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது, லூக்கா பதினாறு எட்டுல. அப்போ ஒளியின் பிள்ளைகள் வேறு, இப்பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் வேறு. நாமெல்லாம் ஒளியின் பிள்ளைகள். நாமளும் இந்த பிரபஞ்சத்தின் பிள்ளைகளா தான் இருந்தோம். ஆனா இயேசு கிறிஸ்து கருப்பா இருந்தோம், இருட்டா இருந்தோம். இந்த மேலட்டையை போல கருப்பு, பிசாசனுடைய சொந்தக்காரன் தான் நம்ம எல்லாம் இருளில் வாழ்ந்துகிட்டு இருந்தோம், வெளிச்சம் காணப்படாத இருந்தோம். நம்ம இரு இரு இருதயத்துல இருள் சூழ்ந்திருந்தது. அப்படிப்பட்ட நிலையிலிருந்து ஆண்டவர் நம்மை எப்ப தெரிந்து கொண்டாரோ அன்று முதல் நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளாய், ஒளியின் பிள்ளைகளாய் மாறிவிட்டோம். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ இவ்விதமாக எல்லாரும் பாவம் செய்து வந்தாலும் அதிலே வருகிற இயேசு கிறிஸ்து அந்த பாவத்தை எப்படி நிவர்த்தி செய்து அதை பரிசுத்தமாக்கி ஒரு வெளிச்சத்துக்குள்ளே கொண்டு வந்து இருள் சூழ்ந்த அந்த இடத்துல எங்க இயேசு கிறிஸ்து வருகிறாரோ அங்க வெளிச்சம் உண்டாகும். ஒரு தீக்குச்சிய இருள் சூழ்ந்த திடீர்னு வீட்டுல கரண்ட் ஆஃப் ஆயிடுது, இருட்டு, தீப்பெட்டி எங்க வச்சுன்னு கூட தெரியல, அப்படியே தடவி எடுக்கிறோம், அந்த அளவுக்கு இருட்டு. நல்ல நல்ல ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம அந்த தீக்குச்சி தடவி எடுத்து அப்படி கிழிச்ச உடனே பட்டுன்னு வெளிச்சம் வருது. அதே போலதான் மனிதனுடைய வாழ்வில் இருக்கிற இருள், பாவம், அழுக்கு, அசுத்தம், இவைகளில இருந்து ஒரு வெளிச்சம் வர வேண்டும், ஒரு பரிசுத்தம் வர வேண்டும்னா இயேசு கிறிஸ்து உள்ள வரும்போதுதான். அதனாலதான் இந்த இந்த வேதாகமத்தினுடைய அட்டையை கருப்பா இருந்தாலும் அதை பிரித்து உள்ளே பார்க்கிற பொழுது அது பரிசுத்தத்தை, வெளிச்சத்தை, பிரகாசத்தை நமக்கு கொடுக்கிறதா இருக்கிறது. ஆகவே இந்த ராகாப்பை போல நம்முடைய வாழ்வில கூட கறை உள்ளவர்களாய் அல்லது பாவம் இருக்கிற உங்களை போலயே இல்லை, வெவ்வேறான பாவம், வெவ்வேறான பொய் சொல்றது, திருடுறது, களவு பண்றது, அல்லது வஞ்சிக்கிறது, ஒருத்தரை அபகரிக்க ஒருத்தரை அபகரிக்கிறது, மற்றவங்களுடைய பொருளை இச்சிக்கிறது, இப்படி பலதரப்பட்ட நிலையில பாவம் நம்முடைய வாழ்வில இருந்தாலும் அதை முற்றிலுமாய் மாற்றி நம்மளை பரிசுத்தத்துக்குள்ள கொண்டு வருகிறது தான் இயேசு கிறிஸ்து. அவர் தான் மெய்யான உலகத்தின் ரட்சகர். அந்த ரட்சகர் நமக்குள்ள வருகிற பொழுது இருளாய் இருந்த நம்முடைய வாழ்வு வெளிச்சத்தை காணும் இந்த முதல் நாள், இன்றைக்கு இந்த வருஷத்தின் எட்டாவது மாதம் முதல் நாள், இந்த கால வேளையில, அந்த அதிகால நேரத்துல ஆவியானவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இது சுயமா நான் சொல்லல, சுயமா சொல்றதுக்கு அறிவு இல்லை, எனக்கு புத்தி போதாது. ஆவியானவர் எனக்கு சொன்னதை நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன். ஆகவே ஆவியானவர் கொடுக்கிற இந்த வார்த்தையோடு இந்த உலகத்துக்குள்ள கடந்து போவோம். நாம் எப்படி இருளிலிருந்து வெளிச்சத்தில வந்தோமோ அதே போல மற்றவர்களை, இருளில் வாழ்கிற மக்களை நம்ம வெளிச்சத்துல கொண்டு வருவதற்கு ஒரு கருவியாய், ஒரு தீக்குச்சியாய் நாம் இந்த உலகத்துக்குள்ள கடந்து போவோம். கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.